என் உயிரிலும் மேலான பாசத்தை மட்டும் நெஞ்சில் சுமந்து வந்தவருக்கெல்லாம் உணவை அளித்து எங்கு சென்றாலும் இந்த கே வேப்பங்குளம் இந்த ஊர் அகில உலகமெல்லாம் தெரிய வைத்தது இந்த அரியநாச்சி. அரியநாச்சி தாயினுடைய அருளோடு இந்த மண்ணு புண்ணிய பூமி தெய்வீக திருமகனோனா முத்துராமலிங்க தேவரையா அவருடைய அருளோடு உங்களை எல்லாம் நீண்ட வருடத்துக்கு அப்புறம் சந்திப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. எல்லாரும் சொன்னீங்க இளைஞர் ஊரம் பொம்பளையாள் ஊரம் ரசிகை என்று ஒரு பிள்ளைய காணா. ஏ தாய் ஊரம் ஜானியோட போயிடுச்சுல, இங்கிட்டு வாங்கத்தா, பக்கத்தில் வாங்க, ரேஷங்கல்ல அரிசி ஓடுறாங்களாம் வா. ஏன்னா பெண்கள் இல்லைன்னா நம்ம இல்லை. இந்திராணி அப்படின்ற ஒரு தாய் இல்லைன்னா பதினெட்டு சித்திரா ஒரு சித்திரை வழங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா போன்ற நல்லவர்கள் இந்த முக்குல சமுதாயத்துக்கு கிடைத்திருக்க மாட்டார். தாய் தான். வீர விளைஞ்ச பூமி ராமநாதபுரம் மாவட்டம். முப்பத்தி ரெண்டு கிராம நிலத்தை தாரவாத்து கொடுத்தார். மாற்று சமுதாய மக்களுக்கு தான் ஐயா செய்தார் முத்துராமலிங்க தேவரையா. ஏன் என்னுடைய சமுதாய மக்கள் எப்படியாவது உழைத்து வீரத்தை பயன்படுத்தி பிழைத்துக் கொள்வான் என்று நினைத்தார். மாற்று சமுதாய மக்கள் நீ நல்லாரு என்று சொன்ன ஒரே கடவுள்னா உனா முத்துராமலிங்க தேவரையா தான். ஆனால் நம்ம ஊரில் ஒரு அடி நிலத்தை கொடுக்க மாட்டேன் யாரும். கணேசி கோயிலை கொடுக்க மாட்டேன். கணேசி கோயிலை கொடுத்தா நோத்தாங்கம்மான்னு வைக்கிறேன். முப்பத்தி ரெண்டரை கிராமத்தை எழுதி கொடுத்த அந்த தெய்வம் எங்கே, நம்மளெல்லாம் எங்கே? ஆனால் எந்த கெட்ட வழக்கம் இல்லாமல் ஒரு மனுஷன் வாழ முடியாது. ஆனால் நீங்கள் அத்தனை பேருமே புண்ணியவான்கள் தான். உங்கள் உள்ளத்திலே தெய்வீக திருமணம் இருக்கிறார். பசியோடு ஒரு ஏழை சிறுமி கையேந்தும் போது அந்த பசியை போக்கக்கூடிய அத்தனை பேரும் இங்கே உட்காந்துருக்கீங்க. நீங்களும் ஐயா தான். இதுக்கு போய் நான் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்லாம் கிடையாது. தினசரி ஒரு ஆளுக்கு பசித்தோருக்கு உணவு கொடுங்க. நீங்களும் இந்த புண்ணிய பூமியிலே ஐயாவுடைய அருள் பெறணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். யூடியூப் எடுக்கிறவங்க முகத்தில் ஒரு முகத்தில் கூட சிரிப்பு இல்லை, அப்படியே இருக்கான். எவனாவது சேவப்பாக இருக்கலாடா, அப்படியே கண்ணங்கரைன்னு கரிமூட்டம் லோடு ஆந்திராவுக்கு ஏற்றுற மாதிரி. காடமங்கலம் முறி எங்கடா, கனி எங்கடா, நீங்கள் என்னடா இங்கே வச்சுக்கிட்டு என்னமோ பண்ணுறிய? ஆதார் அட்டை பதிறீங்களா? வாழ்த்துக்கள். மைசெட்டு உண்மையிலே நான் மைசெட்டு யாருன்னு கேட்டேன். சாயல்குடி பாலமுறின்னு சொல்லும் போதே நான் நினச்சிக்கிட்டேன் ஐநூறு ஆயிரம் கொடுப்பேன்ட்டு. அப்படி இறுகிட்டிய என்ன? இந்த வேப்பங்குளம் கிராமத்தையே சித்திரத்தில் மதுரை மாதிரி ஆக்கி வச்சிருக்கிய, அந்த அளவுக்கு தொகையை ஏற்றி பேசியிருப்பேன். சிச்சுக்க எங்கள் மச்சான்லாம் காண மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை. மாப்பிள்ளை அவர் கல்யாணம் ஆகி ஒரு மாதம் ஆகுதாயா? ஆயிடுச்சு நினச்சி சந்தோஷப்படு. எங்கள் தங்கச்சியை கொடுத்த முண்டு போமுண்டை என்ன சிரிக்கிற?
ஆப்ப நாடு மாடு ஓட்டி கேவேப்பங்கொள்ள வண்டி வட்டி பசும்பநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. போடு ஆப்பனோடு மாடு ஓட்டி வேப்பங்குளம் வண்டி கட்டி பசும்பநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. அக்டோபர் முப்பதிலே ஐயாவுக்கு குருபூஜையா.
அக்டோபர் முப்பதிலே ஐயாவுக்கு குருபூஜையா.
அக்டோபர் முப்பதிலே ஐயாவுக்கு குருபூஜையா. எக்குலம் வணங்குதோவா நேச செல்லாயி தேவரையா. நம்ம உல தெய்வமடி ஆசை செல்லாயி. ஓடு காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து கால ஒட்டி பசும்பநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. ஆன்மீக ஞானியடி அரசியலில் வல்லவரடி. ஆன்மீக ஞானியடி அரசியலில் வல்லவடி. ஏழை காத்த தெய்வம் தாண்டி தேவர் தானடி. நம்ம எக்குலமும் போட்டுதோவா நேச செல்லாயி. ஏ வேப்பங்குளம் மாடு ஓட்டி காடமங்கலம் வண்டி கட்டி பசும்பநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. கோட்டமேடு பக்கத்தில இருக்குதையா தெய்வம் தையா.
வீடு பக்கத்துல இருக்குதையா தெய்வம் ஐயா.
கோட்டமேடு பக்கத்தில இருக்குதையா தெய்வம் ஐயா. எக்குலமும் வணங்குதோவா ஆசை செல்லாயி தேவரையா. நம்ம உள்ள தெய்வமடி ஆசை செல்லாயி. ஏ ஆப்ப நாடு மாடு போட்டி வேப்பங்குளம் வண்டி கட்டி பசும்பநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாய். காடமங்கல மூர்த்தி நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாய். நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி.